Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சின்ன ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது இந்த டைமில் வந்து நீங்கள் விதை போடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. தாராளமாக விதை போடலாம். ஆனால் வந்து ரொம்ப சேஃபாக வெயில் இல்லாத இடங்கள்ல வைங்க. ஏன்னா எங்கள் ஊரில் இன்னும் ரொம்ப வெயில் வரல. ஆனால் நிறைய ஊர்லேருந்து சொல்கிறாங்க ரொம்ப அதிகமாக வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு, செடிகள்லாம் பட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் விதை போடுறீங்க அப்படின்னாக்க நல்லா அதை வந்து ஊற வச்சுட்டு நிழலாக வச்சு முளைச்சி நல்லா ஓரளவு வளர்ந்ததுக்கப்புறமா வெயிலில் எடுத்து வைங்க. ஆனாலும் இந்த டைமில் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா மூடாக்கு போட்டு வைங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது மட்டும் இன்னொன்று சொல்லிடுறேன். கட்டிங்ஸ்லாம் யாருக்கு நீங்கள் விலைக்கு வாங்குறீங்க இல்லை நாற்றுக்கள் செடிகள் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா இனி வர்ற காலங்களில் ஒரு மே மாதம் ஜூன் வரைக்குமே வந்து கட்டிங்ஸோ நாற்றுக்களோ வந்து நீங்கள் காசு போட்டு வாங்காதீங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த மாதிரி காசு போட்டு வாங்கும்போது அது ரொம்ப திணறி திணறி வளர்ந்து சில நேரங்களில் அது செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா?